இங்கே நீண்ட காலமாக இந்த கம்யூனிச சித்தாந்தத்தில், இந்த திராவிட சித்தாந்தத்தில் இருந்தவர்கள், திராவிட சித்தாந்தம்லாம் திரையுலகில் இருந்து இந்த கம்யூனிசம் நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம கற்றுக் கொடுத்தது என்ன தெரியுமா உனக்கு? கூத்தாடிப்பே, சினிமாக்காரப்பே, ஐயோ கூத்தாடிப்பே, கவலாய சாக்கடை, இது இப்படியே பேசி பேசி எல்லாம் வெளியேறிட்டான். அந்த சாக்கடையில் உருண்டு பிறண்ட நாய் பண்ணி நரியெல்லாம் நாடாண்டுட்டு போயிட்டுது. இதுதான் இங்கே இருக்க பிரச்சனை. ஒரு இதில் இந்த இதில் ஒரே ஒருத்தர் என் தம்பி ராஜமுருகனும் குறிப்பிட்டார். அதில் நம்ம ஆள் மட்டும்தான். இங்கே பாருங்க, திரைக்கலையும் பேச்சும் இராணுவத்தின் வலிமையான இரண்டு படைப்பிரிவுகள். என்னை பக்கத்தில் நிற்க வச்சு சொல்றாரு, என் கையிலிருந்து வர்ற தோ துவக்கிலிருந்து வர்ற தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கோ அது உங்கள் வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கு இருக்கு. திரைக்கலையும் பேச்சும் இராணுவத்தின் வலிமை மிக்க இரண்டு படைப்பிரிவுகள். ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ நீங்கள் விட்டுறக்கூடாதுன்றாரு. தொடர்ந்து செய்யணுங்கிறாரு. திரைக்கலை என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய கலை முகம், அறிவியலின் அழகான குழந்தை திரைக்கலை. அது அப்படி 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 புறந்தள்ளி விட்டுற முடியாது. திரைக்கலை திரைப்படத்தால் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட முடியுமா அப்படின்னு நீங்கள் போகிற போக்கில் கேட்டு போகக்கூடாது. பூவே பூச்சோட வரும்போது நதியா வளையல், நதியா கொண்டை, நதியா சேலை, எத்தனை பேர் எத்தனை பேர் போட்டாங்க. என் தம்பி சேரன் எடுத்த ஆட்டோகிராஃப் அந்த படத்தில் வந்து ஆனால் அவனால் ஒரு சேலையை கட்டியிருப்பாங்க அந்த கதாநாயகி, அந்த கோபிகா. எத்தனை பெண்கள் அதே மாதிரி அந்த வடிவத்தில் வந்தது ஆனா அவனா கட்டிட்டு போனாங்க. தாக்கம் ஏற்படுத்தாதுன்னு நம்ம சாதாரணமாக சொல்லிட முடியாது, அப்படியே சொல்லிட முடியாது. தேவர் மகன் ஒரு படம், அந்த படம் படம் எதை சொல்ல வருது? படம் முழுக்க கதையெல்லாம் தூக்கி விட்டுரு, ரெண்டரை மணி நேரத்தை விடு, ரெண்டு மணி நேரத்தை விடு, கடைசி தலையை வெட்டிடுறாரு அண்ணன் கமலஹாசன், நாசர் அண்ணன் தலையை வெட்டிடுறாரு, உருண்டு போச்சு. ஆறு பெரிய வி அருவாளை தூக்கிட்டு வர்றாரு. சாதாரண இல்லை, குலதெய்வம் கோயிலில் வச்சுருக்க பெரிய அருவா, வீச்சு அருவா தூக்கிட்டு இப்படி வந்துக்கிட்டு இருப்பார். ஏற்ற மாதிரி பெரியத்தா போகுது, பெரியாத்தா போகுது. படத்தை மொத்தமாக கழிச்சு விட்டுரு, பெரியாத்தா போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்கும்போது அவர் அண்ணன் கமலஹாசன் உடம்புல ரத்தம், சட்டை எல்லாம் அப்படியே ரத்தம். இங்கே ஓடி வந்த அந்த கிழவி பெரியாத்தா, ஐயோ நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமாக ஓடுதேன்ட்டான். இதை தாண்டி வன்முறையை வீழ்த்த ஒரு வார்த்தை கிடையாது. அவர் போகும்போது போங்கடாடே போங்கடா, எத்தனை நாளைக்குடா அருவா கம்பு எடுத்து வெட்டிக்கிட்டே திரும்பி போங்கடா, போய் காடுகரை உழுது புள்ளைங்கடா, புள்ள குட்டியில் படிக்க வைங்கடான்னு அவரா அதுக்கு தனியாக ஒன்றும் சிறப்பான பதிவெல்லாம் கிடையாது, அவராக பேசிட்டு போயிட்டே இருப்பார். இதுதான் படம். இந்த படம் என்ன பாதிச்சிச்சு அப்படின்னு கேட்காத. எங்கள் அப்பா பாரதி ராஜா கருத்தம்மா படத்துக்கு அப்படி ராத்திரி படப்பிடிப்பு, எல்லாம் கூட்டம் ஒரே கூடி படுது. அஞ்சாறு பேர் அருவா கம்பட தும்மு தும்முன்னு உள்ள ஓடிக்கிட்டு இருக்காங்க. கத்து வேன்னு ஓடுறான். ஓடும்போது எல்லாம் ஒரே சத்தமான எல்லாம் படப்பிடிப்பு இருந்தால் எல்லாம் திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்க்கும்போது இவர் நிறுத்திட்டு, என்னங்க என்ன என்ன கூட்டம், என்ன இங்கே ஓடுறாங்களே, என்ன பண்ண? இந்த பக்கத்தூரில் ஒரு கலவரம் பே சண்டை, ஊருக்காரன் அருவா கம்பெடுத்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு.
ஏன் நீங்கள்லாம் போல அப்படின்னு. முன்னாடி இப்படித்தான் தொட்டதுக்கெல்லாம் அருவா கம்பை தூக்கிட்டு ஓடினதான் பே, நாங்களும் ஓடினதான். இந்த தேவர் மகன் ஒரு படம் வந்ததுக்கப்புறம் அதை பார்த்ததுக்கப்புறம் டப்புன்னு அருவா கம்பை எடுக்க கொஞ்சம் கூச்சமாக இருக்கா இல்லையான்ட்டோம். அப்போ ஒரு கலைஞன் நீ சொன்னால என் தம்பி ஒருத்தனை மாத்தினா கூட அந்த படைப்பு வென்றுச்சுடா அப்படின்ட்டு. அதுதான் அந்த படம் என்ன சாதிச்சுன்ன பிறகு ஒரு ஊரில் அந்த ஒரு கிராமத்தில் அவர் ஒரு ஒருத்தர் சொல்கிறார், ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினா அப்போ ஒவ்வொரு கிராமத்தில் எத்தனை பேர் பாதிச்சிருக்குன்னு பேர். அதை தான் சொல்கிறான் சேகுவாரா, வினையாற்றாத சொல் வீணுங்கிறான். வினையாற்றாத சொல் வீண். அதனால இந்த பேசணும் என்ன பாண்டே இப்படி பேசிட்டாரு, அப்ப தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. என்ன ராஜமோகன் ஏற்படுத்தி இப்படி பேசிட்டாரு, ஒரு விவாதத்தை கிளப்பணும்டா, சரியா தவறா, அதான்டா பேச்சுக்க பலன் அதுதான். அப்படி ஒரு தாக்கத்தை நந்தன் படம் ஏற்படுத்திருச்சு. நீங்க சின்லஸ் லிஸ்ட்டு கருப்பு வெள்ளையில படம் நாலு மணி நேரம். அவன் யூதன், எடுத்தவன் ஸ்பீல்பர்க்கு யூதன். அவன் வந்து கடைசி அவன் முன்னோர்கள் நினைவிடத்தில் கல் வைக்கணும் எல்லாரும் வச்சுட்டு இருப்பான். அப்போ மெதுவாக அப்படி நகரும் கருவி, அப்படி கேமரா நகரும், அதில் அப்படி ஸ்பீல்பர்க் அப்படி விலகி வந்து காட்டுவான். அவனும் ஒரு கல்லோட நிற்பான் வைக்க, ஏன்னா அவன் முன்னோர் சமாதி அது. அப்படி வைப்பான். வச்சுட்டு படம் விட்டு வெளியில் வரும்போது ஹிட்லருடைய தலைமுறை எல்லாரும் யாரும் யாரோடும் பேசல, தலை குனிஞ்சு போனான். நம்ம முன்னோர்கள் இவ்வளவு கொடுமையாக யூதர்களை கொன்றுக்கானான்னு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. அது மாதிரி தான் இது. அது மாதிரி நந்தனை பார்க்கிற யாராவது ஒருத்தன் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகங்காணுவது சி இது ஒரு இதா அப்படின்னு நினைக்கணும். அதுதான் இது வந்து இங்கே பாருங்க, எவ்வளவோ பேர் போயிட்டான். இங்கே என் தம்பி கூட சொன்னான், என் தம்பி ராஜமுருகன், இங்கிட்டு இன்னொரு தம்பி சொல்கிறான், எங்கள் அண்ணனை நீங்கள் என்ன இப்படி டப்புன்னு கம்யூனிஸ்ட் இல்லை, கோட்பாட்டு அளவில் கம்யூனிசத்துக்கே கம்யூனிசத்துக்கே அடிப்படை எது? தமிழ் தேசியம்தான், தமிழனுடைய தத்துவம் தான். இன்னும் அண்ணன் அதிகமாக பேர், ஏய் மார்க்ஸ் பிறக்கிறதுக்கு கம்யூனிசம்ங்கிற கோட்பாடு பிறக்கிறதுக்கு முன்பு பிறந்தவன் நம்ம பாட்டன் வள்ளுவ பெருமகனார். அவன் தந்தர்லிய மறைமொழி பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்ங்குது. அவன் ஏன்டா எல்லா உறவுக்கும் பாடலை? பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக தாண்டி பொது உடைமை இங்கே ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லையே. காக்கை குருவி எங்கள் சாதி நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம் நோக்கும் திசையெல்லாம் யாமின்றி வேறில்லைன்ட்டான் பெரும்பாவலன் பாரதி. அதை தாண்டி இங்க என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. அவன் மனுஷனே வரலையே, காக்கையும் குருவியும் நம்ம சாதிடா. அதான் நான் சொன்ன காக்கையெல்லாம் எந்திரிச்சு பாரதியை கண்டன தீர்மானம் போட்டுருச்சு, மாநாடு நடத்தி பாரதி பதறி எந்திரிச்சிட்டான். ஏய் என்ன நான் உங்களை நல்லா தானே பாசன் பண்ணப்பா, நீங்கள் ஏப்பா என்ன இப்படி திட்டுறீங்க அப்படின்னு. பாரதி நீ ரொம்ப தப்பாக பேசிட்டா, புழுகி விட்ட நீ இப்படியே, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு. நாங்கள் எப்படி அவன் ஜாதியாக இருக்க முடியும்? ஒரு காக்கை சத்தா ஓராயிரம் காக்கை கூடி கத்துவோமடா, நீ மொத்த இனமும் சத்ததுக்கு ஒரு பையன் நீங்கள் அழலடா, நீங்கள் எப்படா என் ஜாதியில் பிறந்திருப்பீங்க, நான் எப்படா உங்கள் ஜாதியாக இருக்க முடியும்? பாரதி வெக்கி தலை குனிஞ்சு மறுபடியும் போய் படுத்துட்டான்.
அது மாதிரி புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்ங்கிறான். உலகம் தழுவி போறான். யாரா? பாரதிதாசன். பொது உடைமை கொள்கை திசையிட்டும் சேர்ப்போம், புனிதமோடு எங்கள் உயிரென்ற காப்போம் தான். பொது உடைமை கொள்கை நம்மளை விடவா? ஏன் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன். யாரு? சீனா எந்திரிக்கிறான். அவன் ஆரே எந்திரிச்சு என் மொழி தெரியாதவன் பிசாசுன்ட்டான். பிரிட்டிஷ்காரன் என் மொழி தெரியாதவன் ஊமைன்ட்டான். அவன் ஒன்றும் தெரியாத அவன் ஊமை பயிலுன்ட்டான். அந்த நேரம் எங்கள் ஊர் ராமநாதபுரம் காஞ்ச மண்ணில் பிறந்தவன், இந்த மணவாளம்பட்டியில் பிறந்த ஒரு மகிபாலம்பட்டியில் பிறந்த கணியன் பூங்குன்ற எந்திரிச்சு இருகரமும் வீசிட்டான். யாதும் ஊரே யாவரும் கேளீருன்ட்டான். எங்கள்ல இருந்து வந்ததான் கம்யூனிசம், பொது உடைமை, சித்தாந்தம் எல்லாம் போடா அப்படின்னு. அதை தான் என் தம்பி சொல்கிறான். ரெண்டு ஒன்று தான். தேசிய இனங்களின் உரிமைக்கு நிற்காதவன் ஜனநாயகவாதியாகவே இருக்க முடியாதுங்கிறார் லெனின். அடிப்படையில் அவன் ஜனநாயகவாதியாக இருக்க முடியாது, அவன் எப்படா கம்யூனிஸ்டா இருக்க முடியும்ட்டார் சொல்லியிருக்காருல்ல. இதை இதை சொல்லாத நீ, இதை சொன்னீங்கன்னா கோச்சுப்பாங்க நம்ம ஆளுங்க. லெனின் சொன்னதெல்லாம் இப்போ நாங்கள் பொருத்த முடியாதுன்னு. லெனின் சொன்னதே பொருத்த முடியாதுன்னா நீங்கள் சொல்கிறது எங்கே போய் பொருத்துறதுன்ட்டேன்னா அது அதை விட்டுருவோம். ஏன்னா அது நாங்கள் நடந்து வந்த பாதை, அதனால் அதெல்லாம் அதை விட்டுருவோம். இப்போ இது இது இதில் என்னென்னா, இதில் ஆழ்ந்து கவனிக்க வேண்டியது ஒரு ஒன்று சொல்வதற்கு இங்கே பேசிய எல்லாம் என் தம்பி எல்லாம் சொன்னாங்க. என் தம்பி ராஜமுருகனும் வணிக படைப்பை செய்யணும்னு இல்லை, அதே மாதிரி என் தம்பி பாலாஜி சக்திகளும் பெரிய வணிக படங்களை எடுக்கணும்னு இல்லை. அதை எடுத்த எல்லாத்துலேயும் ஒரு சமூக பார்வை இருக்கும். ஒவ்வொன்றும் அப்படிப்பட்ட படைப்பாளிகள் தான் இங்கே இருக்கிறாங்க. இப்போ அதில் சரவணனை எடுத்து பார்க்கும்போது, நீங்கள் அப்படி பார்க்கும்போது இப்போ நிறைய கவிதைகள் எழுதி வர்றோம், எல்லாமே கவிதைன்னு தான் பேர். ஆனால் சில கவிதை பளிச்சுன்னு இருக்கும். அது மாதிரி எத்தனையோ பாடல்களை எழுதியிருக்கிறாரு பாரதி. எத்தனையோ இந்த பாரதியில் இப்போ பார பாரதிதாசன் எவ்வளோ எழுதியிருக்காங்க. ஆக சிறப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் முந்தைய படங்களை விட இது நின்று இவ்வளோ நேரம் பேசுகிறோம்னா இது ஆக சிறப்பாக ஒரு பெரிய தாக்கத்தை அவசியமான ஒரு படைப்பாக இது வந்துடுச்சு. அதனால தான் இது இந்த நகர விட மாட்டேங்குது. நந்தனை விட்டு நம்மளெல்லாம் நகர விட மாட்டேங்குது. எந்த ஊரில் இருந்தாலும் எவ்வளோ வேலை இருந்தாலும் தம்பியை கூப்பிட்டு பாசணும். இந்த படம் எவ்வளோ முக்கியமான படம்னு அவனுக்கு முதல்ல சொல்லணும். படத்தை யோசிக்கிறது பெருசு இல்லை, படத்தை சொல்கிறான், யாரும் தயாரிக்கலை, என்ன பண்ணலாம், நம்மளே எடுத்துருவோம், துணிஞ்சு எடுத்துருவோங்கிற முயற்சி இருக்குல்ல, அதுக்குத்தான் இந்த பாராட்டு.
அதுக்கு தான் இந்த பாராட்டு. நான் வந்து எங்கள் அப்பாட்ட மணிவண்ணன்ட்ட உதவி அந்த அசோசியேட்டாக வேலை செய்யும்போது அலுவலகத்தில் இனி ஒரு சுதந்திரம் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இனி ஒரு சுதந்திரம் படம். அதில் வந்து எங்கள் அண்ணன் சத்யராஜ் ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞனாக இருந்து படித்து காவல்துறை அதிகாரி வந்து ஆசிரியர் இருக்குதுன்னு நான் உடையை கழட்டி போட்டு ஒரு டவுசரோடு போகிற அந்த காட்சியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ அதை அண்ணன் சிவகுமார் அவர்கள் விடுதலை போராட்ட தியாகியாக வருவாங்க. அதில் அந்த படத்தை பற்றி எங்கள் அப்பாட்ட பேசிட்டே இருக்கும்போது அவர் பாட்டுக்கு ஏதோ எழுதிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ஆ ஆ ஆ ஆ அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தார். திடீர்னு ரொம்ப பேசுகிறானே இவன் அப்படின்னு இவன் எப்படி நிறுத்துறதுன்ற, வாடா வாடா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் நூலகம், அவர் அலுவலகத்தில் இப்போ நூலகம் ஒரு ஒரு இது பண்ணி படம் போட்டு அவர் லேமினேட் பண்ண ஒரு இது இருக்குது, சீல்டு மாதிரி. அதை எடுத்து இந்தா நீ சொல்லி இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்துடா, அந்த படத்தை எடுத்ததுக்கு இருக்கிற ஒரே ஒரு இது பெருமை இது ஒன்று தாண்டான்னு அந்த படத்தை பாராட்டி ஐயா பாலச்சந்தர் கைப்பட எழுதின கடிதம் இவ்வளோ தாண்டா. அந்த படத்தில் மொத்த பணம் போச்சுடா அந்த படத்தில், அவர் எழுதி இந்த பாராட்டு ஒன்று தான்னு. என்ன பதில் நினைக்கிறீங்க? இது போதும்டா எனக்கு, அந்த படத்தை எடுத்ததுக்கு இது போதும் அப்படின்னு. பணம் எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம், அது எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம் அது. ஆனால் பதிப்பு சமூக அக்கறையோடு இந்த மாற்றத்தை விரும்புகிற ஒவ்வொருத்தனும் எப்போவாதான் என் உயிர் தம்பி தங்களுக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். நம்முடைய ஐயா அப்துல் கலாம் அவர்கள் மேலதிகாரி கூப்பிட்டாருன்னு போயிட்டு அவர் வீட்டில் காத்திருக்கும் போது வரவேற்பறையில் இருக்கிறார், அதிகாரி மேலேருந்து இறங்கி வரலை. அது வரை இந்த மாதிரி தேநீர் பலகை மேலே ஒரு இது இருக்குது, புத்தகம் புரட்டுறாரு. அந்த புத்தகம் அறிஞர் பெர்னாட்ஸாவோடது. அந்த அறிஞர் பெர்னாட்ஸோட புத்தகத்தை பரட்டி போகும்போது அதில் ஒரு வாசகம் அவருக்கு படுது. இந்த உலகத்தில் பெரும்பாலானோர் உலகம் போகிற போக்கிலே போக நினைக்கிறார்கள், ஆனால் யாராவது ஒருத்தன் தான் உலகத்தை தன் போக்கிலே திருப்ப நினைக்கிறான். தொடக்கத்திலே அவன் விமர்சிக்கப்படுகிறான், ஏசப்படுகிறான், எள்ளி நகையாடப்படுகிறான், அவமானப்படுத்தப்படுகிறான். ஆனால் உலகம் பெற்றிருக்கிற அத்தனை மாறுதலுக்கும் காரணம் அவன்தான். உலகத்தை தன் போக்கிலே திருப்ப நினைச்சவன் தான். நீங்க இதுவரை பேசினீங்க Marx, Lenin, Stalin, Engels, Ingersoll, Buddhan, Phule, Aristotle, Plato, Socrates, Ambedkar எல்லாரும் உலகத்தை தன் போக்கில் திருப்ப நினைச்சவன் தான். அப்படிதான் எல்லாரும் மாதிரி நம்மளும் மட்டும் எடுத்து காசு சம்பாதிக்கலாம். வேணாம் நம்ம ஜோக்கர் எடுப்போம், எல்லாரும் வேணாம் நம்ம நந்தன் எடுப்போம். தன் போக்கில் திருப்ப நினைக்கணும், தன்னை கவனி அப்படின்னு. அதுதான் இங்க நீ மாற்றத்தை விரும்புறியா, அந்த மாற்றத்தை முதல்ல ஒன்னிலிருந்து தொடங்கு. உன்னை உன்னை உனக்குள்ள எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாத முடியாத உன்னால் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. சும்மா மானுட நேயம் மானுட நேயம் சக மனிதனின், இங்க பாருங்க, உலகத்திலே உயர்ந்த மனிதன் எவன் என்ற கேள்விக்கு பதில், எவன் கீழே விழுந்து கிடக்கிறானோ அவனை தூக்கி விடுவதற்கு எவன் குனிகிறானோ அவன் தாண்டா உலகத்திலே உயர்ந்த மனிதன்றான். கீழே விழுந்து கிடப்பவனின் காயத்தை ஒருத்தன் கை நீட்டி தடவுகிறான் பாரா, அவன் தாண்டா உலகத்திலே தலை சிறந்த மனிதன். அந்த எண்ணம், அந்த சிந்தனை, அந்த காயத்தை துடைப்பதற்கு கை நீட்டிய கை என்னுடைய தம்பி ரா சரவணன் கை என்பதில் எனக்கு மகிழ்ச்சி, பெருமை.
ஐயா வைகுந்தர் சொல்றாரு, தாழ கிடப்பவனை தற்காத்து நிற்பதாண்டா தர்மம்ங்கிறார். நீ அவனை போட்டு அவனை ஏற்று பார்க்க.